வணக்கம் வணக்கம் மக்களே. வாழ்ந்த வாழும் கடவுள் எங்கள் பாசமிகு தலைவர் மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி, அஹ் இன்னைக்கு நான் என்ன நம்ம பார்க்க போறோம்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாபெரும் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு, அதுக்கான ஒரு சின்ன தகவல், நிகழ்ச்சி நிரல் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த மாநாட்டில் என்னென்ன ஒரு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் இதில் என்னடா இருக்கு, நிகழ்ச்சி நிரல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் மாநாடுன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் நடந்த வரலாறுலாம் இருக்கா. எம்ஜிஆர் காலத்தில், கலைஞர் காலத்தில் அப்படி ஒரு மாநாடு போட்டாங்கன்னா தமிழ்நாடு எங்கேயும் இருக்கிற கட்சிக்காரங்கள்லாம் வண்டி கட்டிட்டு போய் அந்த மாநாட்டை பார்த்ததெல்லாம் இருக்கான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளும் அந்த அந்த இடத்த விட்டு நகராம அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு மிக பெரும் ஜாம்பவான்கள்லாம் உரையாடி உரையாடல கேட்டு அதுக்கப்புறமா அந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் போன நிகழ்வுகள்லாம் இருக்கேன். இன்னைக்கு அந்த மாநாடுகள்லாம் சுருங்கி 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 ரொம்ப மினிமம் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரமாக எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணிட்டாங்க. இப்போது நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக இந்த மாநாட்டுடைய நிகழ்ச்சி நிரல், அதாவது அந்த மாநாட்டு எத்தனை மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பமாகுது, எத்தனை மணிக்கு முடியுதுங்கிறது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதமான வேலைகள், மாநாட்டுக்கான பணிகள் நிறைவடைந்ததாக நமது அந்நியார் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா நேற்று நேற்றுன்னு தான் நினைக்கிறேன், நம்ம மாவட்ட செயலாளர்களை எல்லாம் கூப்பிட்டு யாரோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு, உங்களுடைய ஆதரவு யாருக்கு, உங்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு சொல்லி ஜனநாயக கடமையாற்றும்படி, அதாவது நம்ம மக்கள் எப்படி ஓட்டு மூலியமா ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம யார் கூட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிறத நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்கள் மல மனநிலை என்ன அப்படிங்கிறது ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் மூலியமாகவும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பெட்டி வச்சு அந்த பெட்டியில் யார் கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. அது அதை பார்த்துட்டு மாநாட்டில் அறிவிப்பாங்களோ என்னமோ தெரில. இப்போ பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா நிகழ்ச்சி நிரல். இந்த நிகழ்ச்சி நிரல் எதுக்குன்னு கூட கேட்கலாம். நான் கிட்டத்தட்ட மேக்சிமம் கட்சிக்காரங்களுக்கு இந்த தகவல்லாம் போயிருக்கும். நம்ம போகிற வீடியோ கட்சிக்காரங்களுக்கு யாருக்கும் இருக்காது. அந்த மாதிரி கிராமத்தில் அடித்தட்டு ஒரு தொண்டனாக இருக்கிற ஒருத்தருக்கு அந்த அந்த தகவல்லாம் தெரியாதல்ல. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் ஏதோ ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மாதிரி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் தலைவரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்தது கேப்டனுடைய நிகழ்ச்சி எங்கே நடந்தாலும் நான் போயிடுவேன். அது சின்ன நிகழ்ச்சியாக கூட இருக்கும், போய் ஒரு ஓரத்தில் நின்றுக்குவேன். கேப்டன் வருவாரோங்கிற ஒரு ஆசையில். அதுக்கப்புறம் தான் தெரியும் அது மாவட்ட செயலாளருக்கான நிகழ்ச்சி, இதெல்லாம் கேப்டன் வர மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அது இப்போதான் தெரிய ஆரம்பிச்சு. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து கேப்டன் எங்கள் எங்கள் கோயம்புத்தூருக்கு எங்கள் மாவட்டத்துக்கு வர்றதா இருந்துச்சு. அப்போது நாலு மணின்னு போட்டிருக்காங்க. நான் இங்கேருந்து ரெண்டு மணிக்கு அந்த இடத்துக்கு போயிட்டேன். ரெண்டு மணிக்கு நான் போகும்போது ஸ்டேஜ் எல்லாம் சரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நிகழ்ச்சி எப்படி ஏற்பாடு ஆகுது, அந்த நிகழ்ச்சியில என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன தகவல் மாதிரி தலைமை கழகத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மதியம் ஒரு ரெண்டு நாற்பத்தஞ்சு ரெண்டே முக்காலுக்கு ஆரம்பமாகுது கழக கொடியேற்றுதல். அதாவது எந்த ஒரு மாநாடாக இருந்தாலும் தங்களுடைய கட்சி எல்லா கட்சியிலும் தங்களுடைய கட்சி கொடியை ஏற்றி துவக்குவாங்க. அந்த மாதிரி நம்ம கட்சி கொடி ஏற்றி மதியம் ஒரு ரெண்டே முக்காலுக்கு ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு கழக கொடி ஏற்றுதல் அங்கே ஸ்டார்ட் ஆகி மாலை மூணு இருபதுக்கு தமிழ்தாய் வாழ்த்து பாடலோட துவங்க இருக்கு இந்த நிகழ்ச்சி. அதுக்கப்புறமா மூணு இருபத்தி மூணுக்கு டாக்டர் சுகந்தியின் பரதநாட்டியம். மாலை மூணு இருபத்தி எட்டுக்கு கேப்டனை பற்றிய கவிதை, மோனிகா ஸ்ரீங்கிற பொண்ணு வந்து நமது கேப்டனை பற்றிய கவிதை வாசித்திருக்காங்க. மூணு நாற்பதுக்கு கேப்டனின் சாதனைகள் இன்னும் நிலைத்திருக்க காரணம் சினிமாவா அரசியலா பட்டிமன்றம் ப்ரோக்ராம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அந்த பட்டிமன்ற ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு. மூணு நாற்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணி நாலு நாற்பது மட்டும் பட்டிமன்றம் ப்ரோக்ராம். சினிமாவா அரசியலான்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கேப்டனுடைய நல்ல குணங்கள் தான் அவர் இன்னி வரைக்கும் நிலைத்திருக்க காரணமா இருக்கு. அதுக்கப்புறமா மாலை நாலு நாற்பதுக்கு கலைக்குழு நாராயணனின் நடனம். அதாவது இவரு தான் இந்த ப்ரோக்ராம்ல எடுத்திருப்பார் போல. கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு வாட்டி அந்த கலைக்குழு நாராயணன் நடனம் வருது. மாலை நாலு நாற்பதுக்கு அவருடைய நடனம் ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் மாலை நாலு நாற்பத்தி அஞ்சுக்கு பரதநாட்டிய குழு குரு திருமதி ஜெகதீஸ்வரி சசிதரன் அவருடைய அவங்களுடைய நடனம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா மாலை நாலு நாற்பத்தி அஞ்சுக்கு கிராமிய கலைமணி கே பி தங்கவேல் தப்பாட்ட கலைக்குழு நிகழ்ச்சி, தாரத்தப்பட்டை ஜமாப்பு குழுன்னு நினைக்கிறேன், அது ஸ்டார்ட் ஆகுது. மாலை அஞ்சு பத்துக்கு கானாபாலா, அதாவது சினிமா பாடகர் கானாபாலா, நம்ம கானாபாலா இருக்கார்ல, அவரோட அவர் வந்து பாடுற பா பாட்டு வந்து அஞ்சு பத்துக்கு. அதுக்கப்புறமா மாலை அஞ்சு இருபதுக்கு கலைக்குழு நாராயணன் நடனம் பார்ட் டூ. அதாவது அவர் வந்து ஒரு மூணு விதமாக பாடுறாரு. நாலு நாற்பதுக்கு ஒரு வாட்டி, அஞ்சு இருபதுக்கு ஒரு வாட்டி, அதுக்கப்புறமா அஞ்சு முப்பதுக்கு ஒரு வாட்டி. மாலை அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு ஜீ தமிழ் புகழ் பவித்ரா பாடும் பாடல். அவங்க வந்து அநேகமாக நம்ம அண்ணன் விஜய் பிரபாகரன் ஒரு வாட்டி ஜீ தமிழ் ப்ரோக்ராமுக்கு வந்திருந்தாங்க. அந்த சிங்கிங் ப்ரோக்ராமுக்கு ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்திருந்தாங்க. அதில் வந்து விஜய் பிரபாகரன் சொல்லியிருப்பார் வந்து, எங்கள் கேப்டனுடைய மாநாட்டில் ஒரு சிங்கர் பாடி மிகப்பெரிய அளவுக்கு வந்திருக்காங்க, அந்த மாதிரி நீங்களும் வரணும், எங்கள் மாநாடு ஜனவரி மாதம் நடக்க இருக்கு, அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக பாடுறீங்க அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க போல் இருக்கு. அந்த அந்த பாடகர்னு தான் நினைக்கிறேன். ஜீ தமிழ் புகழ்னு தான் போட்டிருக்காங்க, அவங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் மாலை அஞ்சு முப்பதுக்கு கலைக்குழு நா கலைக்குழு நாராயணன் நடனம் பார்ட் த்ரீ. மாலை அஞ்சு முப்பத்தி அஞ்சுக்கு செந்தில் ராஜலட்சுமி, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க, விஜய் டிவி புகழ் பாடகர், அவங்களுடைய கச்சேரி ஸ்டார்ட். மாலை அஞ்சு ஐம்பத்தி அஞ்சுக்கு பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டுக்கு நடனம் ஆடுறாங்க நாராயணன் அவர். மாலை ஆறு மணிக்கு கேப்டன் தோட்டம் போல் நடனமாடும் கலைக்குழு நாராயணன். ஆறு மணியோட நிகழ்ச்சி நிரல் முடியுது. ஆறு மணிக்கு மேலே மீட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி மட்டும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அன்னையார் கண்டிப்பாக ஒரு எட்டு எட்டு மணிக்கு பேச ஆரம்பிப்பாங்க. தூரமாக இருக்கிறவங்களாம் இந்த நிகழ்ச்சி நிரலை ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வந்துக்கலாம். நாங்களே இன்னைக்கு ஆறு மணிக்கு காலையில் ஆறு மணிக்கு கிளம்பணும்னு நினைக்கிறேன். அப்போதான் ஒரு நாலு மணிக்காச்சும் போய் சேர முடியும். இந்த தகவல் வந்து என்ன மாதிரி ஏதோ கடைக்கோடி தொண்டனுக்கு உபயோகமாக இருக்கும். ஏன்னா நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். கேப்டன் ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வராருன்னா அது எனக்கு தெரியாது, கேப்டன் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வருவார் அப்படின்னு. நான் அதுக்கு முன்னாலேயே அடிச்சு பிடிச்சி ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் போய் உட்காந்துருக்கேன். அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து ஒரு கடைக்கோடி தொண்டனுக்கு, அதாவது நம்ம அவசரப்பட்டு நம்ம வந்து இது பண்ண வேண்டாம். இந்த ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சிட்டு ஆறு மணிக்கு மேலே அந்நியார் வந்து பேசுவார். அன்னி அந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. அதுலேருந்து நம்ம தலைமை கழக பேச்சாளர்கள், நமது கழக நிர்வாகிகள் இவங்கெல்லாம் பேசி முடிச்சு ஒரு எட்டு மணிக்கு அந்நியார் பேச ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம மாநாட்டுக்கு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி கிளம்பிக்கலாம். இது ஒரு சின்ன தகவலாக நான் பகிர்ந்துக்கிறேன். நான் என்றும் கேப்டன் வழியில் தொண்டன். நன்றி, வணக்கம்.